வணக்கம் NextGen பார்வையாளர்களே, இது உங்கள் தெய்வீக ஜோதிட உலகம். கிரகங்களின் கருணை, நட்சத்திரங்களின் அருள் மற்றும் உங்கள் வாழ்க்கை பாதையின் ஒளிவிளக்கு. இந்த பயணத்தில் நாம் பார்க்கப் போகிறோம் பன்னிரண்டு ராசிகளின் தெய்வீக அர்த்தங்கள், ஒவ்வொரு கிரகத்தின் நிலை மாற்றம், அதன் அதிர்ஷ்ட அலைப்பாய்ச்சிகள் உங்கள் நாளை எவ்வாறு மாற்றுகின்றன என்பதையும். மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான ஆற்றல், தனித்தனியான தெய்வீக அனுபவம். சூரியன் உங்கள் வீரத்தை வலுப்படுத்துகிறான். சந்திரன் உங்கள் உணர்ச்சியை அமைதியாக்குகிறான். சனி உங்களுக்கு பாடம் படிக்க கட்டாயப்படுத்துகிறான். குரு அருளை வழங்குகிறான். இவை அருளை வழங்குகிறான். இவை வெறும் கிரக இயக்கங்கள் அல்ல, இவை தெய்வீக வழிகாட்டுதல்கள். ஒவ்வொரு கிரகமும் ஒரு ஆசிரியர், ஒவ்வொரு ராசியும் ஒரு பாடம். இந்த புனித ஜோதிட பயணத்தில் நாம் இணைந்து செல்வோம். அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டின் வாசலில் வந்தடைய, அருள் உங்கள் இதயத்தில் ஒளி பரவ வேண்டும் என்று பிரார்த்திப்போம். இது வெறும் ராசி பலன் அல்ல, இது உங்கள் ஆன்மீக அழைப்பு, உங்கள் வாழ்க்கை நம்பிக்கையின் புதிய தொடக்கம். அருளுடன் ஆரம்பிப்போம். இது NextGen ஜோதிடம், உங்கள் ராசி பலன்.
வணக்கம் அன்பான NextGen நேயர்களே, இன்றைக்கு நாம பார்க்க போகிறோம் மிதுனம் ராசிக்காரர்களின் தன்மை மற்றும் பலன்களை பற்றி. மிதுனம் ராசிக்காரர்கள் மிகுந்த அறிவாற்றல் கொண்டவர்கள். அவர்கள் பேசும் திறமையாலும் சிந்தனை வேகத்தாலும் மற்றவர்களை கவர்ந்திழுப்பார்கள். இவர்கள் எப்பொழுதும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள விரும்புவார்கள். அறிவு, ஆராய்ச்சி, தொழில்நுட்பம் ஆகிய துறைகளில் மிகுந்த ஆர்வமுடையவர்கள். இவர்களுக்கு புதன் அதிபதி. அதனால் வாக்குத்திறன், நுண்ணறிவு மற்றும் புத்திசாலித்தனம் இவர்களின் முக்கிய ஆற்றல்கள். புதிய சூழல்களுக்கு விரைவாக தங்களை மாற்றிக்கொள்ளும் திறன் இவர்களிடம் உண்டு. சில நேரங்களில் மனநிலை மாறுபாடு காணப்பட்டாலும் அவர்கள் எப்போதும் உற்சாகமாக இருப்பார்கள். மிதுன ராசிக்காரர்கள் நட்பு மனப்பான்மை உடையவர்கள். அவர்கள் சுற்றுப்புறத்தில் மகிழ்ச்சி ஏற்படுத்துவார்கள். தங்கள் பேச்சால் உறவுகளை வலுப்படுத்துவார்கள். தொழிலிலும் வணிகத்திலும் நல்ல வளர்ச்சி காணலாம். குறிப்பாக தகவல் தொடர்பு, மீடியா, கல்வி அல்லது வணிகம் சார்ந்த துறைகளில் சிறந்த சாதனைகள் ஏற்படும். தெய்வ வழிபாட்டில் விநாயகர், புதன் பகவான் மற்றும் துர்க்கை அம்மன் வழிபாடு மிகுந்த நன்மை தரும். புதன் கிழமை தினத்தில் பச்சை நிற ஆடைகள் அணிந்து வழிபாடு செய்வது சிறப்பான பலனை வழங்கும். அறிவும் ஆற்றலும் இணைந்த மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் புதிய வாய்ப்புகள், புத்துணர்ச்சி மற்றும் வெற்றி நிறைந்த காலமாக இருக்கும். புதன் அதிபதியாக இருப்பதால் இந்த வருடம் உங்கள் வாழ்க்கையில் புதிய தொடக்கங்கள், புதிய அனுபவங்கள் மற்றும் ஆற்றல் நிறைந்த மாற்றங்கள் காத்திருக்கின்றன. சில மாதங்கள் சவால்களுடன் தொடங்கினாலும் வருடத்தின் நடுப்பகுதியிலிருந்து வெற்றி உங்கள் பக்கம் திரும்பும்.
தொழில் வாழ்க்கையில் உங்கள் உழைப்புக்கும் புத்திசாலித்தனத்திற்கும் மதிப்பளிக்கப்படும். புதிய பதவியோ வெளிநாட்டு வாய்ப்போ கிடைக்க வாய்ப்பு உண்டு. தொழிலில் பணியாளர் உறவுகள் சிறப்பாகி உங்கள் யோசனைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். வணிகத்தில் கூட்டாண்மை முயற்சிகள் நல்ல பலன் தரும். இளைஞர்களுக்கு புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்பு இருக்கும். பண நிலைகளில் கவனம் தேவை. அதிக செலவை கட்டுப்படுத்தி சேமிப்பை உயர்த்த வேண்டும். கல்வியில் மாணவர்கள் தங்களது இலக்கை தெளிவாக பார்த்து செயல்பட்டால் விரும்பிய பலனை அடைவார்கள். சிறந்த கவனம், புதிதாக கற்றுக்கொள்ளும் ஆர்வம் ஆகியவை உங்கள் வெற்றிக்கு காரணமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் அமைதியும் அன்பும் நிலைத்திருக்கும். இரண்டாம் பாதியில் திருமண அல்லது குழந்தை ஆசைகள் நிறைவேறும் வாய்ப்பு அதிகம். உடல் நலத்தில் மன அழுத்தம் குறைக்கும் வகையில் தியானம், யோகா அல்லது வழிபாடு செய்யலாம். புதன் பகவான், விநாயகர் மற்றும் துர்க்கை அம்மன் வழிபாடு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அமைதியையும் தரும். புதன் கிழமைகளில் பச்சை நிற ஆடைகள் அணிந்து துளசி மாலை தரிசனம் செய்வது நல்ல பலன் அளிக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கான கல்வி வாழ்க்கை மிகவும் மாற்றமூட்டும் மற்றும் வளர்ச்சி நிறைந்த ஆண்டாக இருக்கும். புதன் உங்கள் அதிபதி என்பதால் உங்களுக்கு அறிவாற்றல், புத்திசாலித்தனம் மற்றும் பேச்சு திறன் ஆகியவை இயற்கையாகவே மிகுந்திருக்கும். இந்த ஆண்டு அந்த திறமைகள் உங்களை மேலும் உயர்த்தும். படிப்பில் தொடக்கத்தில் சிறிய சிதறல்கள் இருந்தாலும் வருடத்தின் நடுப்பகுதியிலிருந்து நீங்கள் முழுமையான கவனம் பெறுவீர்கள். நீங்கள் கற்றுக்கொள்ளும் வேகம் அதிகரிக்கும். நினைவாற்றலும் கூர்மையாகும். அதனால் போட்டித் தேர்வுகளிலும் முக்கியமான தேர்வுகளிலும் சிறந்த முடிவுகள் கிடைக்கும். புதிய பாடங்கள், புதிய துறைகள் அல்லது வெளிநாட்டு கல்வி போன்ற வாய்ப்புகள் உங்கள் பக்கம் திரும்பும். தொழில்நுட்பம், மொழிகள், மீடியா மற்றும் வணிகம் போன்ற துறைகளில் மிதுனம் ராசிக்காரர்கள் சிறப்பாக பளிச்சிடுவார்கள். சில நேரங்களில் மன அழுத்தம் அல்லது தாமதம் ஏற்படலாம். ஆனால் மன உறுதியை இழக்காதீர்கள். தொடர்ச்சியான முயற்சி உங்களுக்கு வெற்றியை நிச்சயம் தரும். விநாயகர் மற்றும் புதன் பகவான் வழிபாடு உங்கள் கல்வி பாதையில் ஒளியூட்டும். ஒவ்வொரு புதன்கிழமையும் பச்சை நிற ஆடைகள் அணிந்து துளசி மாலை தரிசனம் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். தியானம் அல்லது காலை நேர ஜெபம் உங்கள் மன அமைதியையும் கவனத்தையும் அதிகரிக்கும். மொத்தத்தில் இந்த வருடம் மிதுனம் ராசி மாணவர்களுக்கு அறிவிலும் சாதனையிலும் உச்ச நிலையை அடையும் ஆண்டு. நம்பிக்கையுடன் உழையுங்கள், வெற்றி நிச்சயம் உங்களுடையது. மொத்தத்தில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு அறிவு, ஆற்றல் மற்றும் சாதனை நிறைந்த ஒரு பயணமாக அமையும். உங்கள் திறமையால் உச்சிக்கு செல்வீர்கள். கடவுள் ஆசீர்வாதம் உங்களோடு இருக்கட்டும். அதனால் அன்பான மிதுன ராசிக்காரர்களே, விநாயகர், புதன் பகவான் மற்றும் துர்க்கையை நம்புங்கள். உங்கள் பாதை வெளிச்சமாய் விளங்கும். இது நெக்ஸ்ட் ஜென் ஜோதிடம், உங்கள் தெய்வீக ராசி வழிகாட்டி.